மனசு சரியில்லை, அவர் எப்போ வருவார் நேராக பார்ப்போம் அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு அற்புதமான படைப்பு அடுத்த படைப்புக்காக காத்திருந்தோம். அவர் இல்லாதது குடும்பத்துக்கு என் ஆருயிர் நண்பன் வெற்றி இறப்பு வந்து நான் எப்படியாவது உயிரோட வந்துடுவாருன்னு ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தேன்.
ரெடி, பேசலாம்.
அவங்க குடும்பம் மாதிரி நான் ரொம்ப நம்பிக்கையாக இருந்தேன். எனக்கு நீ நேற்று 4 மணிக்கு கேட்டதுலேருந்தே மனசு சரியில்லை, அவர் எப்போ வருவார் நேராக பார்ப்போம் அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு அற்புதமான படைப்பு அடுத்த படைப்புக்காக காத்திருந்தோம். அவர் இல்லாதது குடும்பத்துக்கு என்னோட வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
வேணாம், பார்த்துங்க. நீங்க பேசுறீங்களா? வாங்க வாங்க சார். சரி, பேசுங்க பேசுங்க. ஓகே, பேர் சொல்லி பேசுங்க. என்ன?